இராணுவத்தினர் ரோந்து பணியில் இல்லை இல்லை அது நீங்கள் சொல்ற சொல்கிற பிள்ளையும் இல்லை என்ன. ஓகே, சும்மா கூலாக இருக்குன்னு காலங்களில்
அது அம்மளை வயசு எனக்கு இல்லை, எனக்கு இப்போ அறுபத்தி நாலு வயசு தான்.
கேள்விப்படல அந்த கதைகள்.
அந்த இது
சின்ன வயசு தானே அம்மாவுக்கு அப்படி தெரியுமே.
குறைஞ்ச ரெண்டு மூணு பேர் வாங்கிக்கலாம். ஆனால் அலை வந்தால் இப்போ போனாலும் பிரட்டிடும். இது
வல்வெட்டித்துறை என்ன ஸ்பெஷல்? மீன் தானே, மீன் தானே, தரமான சாப்பாடு.
பணம் வெள்ளை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன்.
வட்டி கொடுத்தா ஐயாயிரம் ரூபா காசு தரும்.
வட்டி கொடுத்தா எனக்கு இந்த வாழை வட்டி கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய் காசு அது.
ஓகே ஓகே, ஏதாச்சும் உழைக்கிறீங்களா? சும்மா இல்லை. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் குறிப்பாக வல்வெட்டித்துறை என்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். அல்லப்பட்டி பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூம்புவா கிராமம் எல்லாம் கிராமம் எல்லாம் சுற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வல்வெட்டித்துறை என்ற கிராமத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடற்கரை அண்டிய பிரதேசம் அவ்வளோதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். சரி, இந்த அழகான இந்த பிரதேசத்தை நாங்கள் சுற்றி பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் பிறந்த மண். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். இதில் ஆர்மி கேம்ப் இருக்குது பாருங்க. இது ஒரு பெரிய கேம்ப் தான். இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று இருக்குது. இப்படி இங்கால பக்கம் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. சிதம்பர கல்லூரி விளையாட்டு மைதானம். இதில் ஸ்கூல் ஒன்று இருக்குது, சிதம்ப சிதம்பர கல்லூரி. அப்படி தொடர்ந்து வந்தோம்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
அங்கே தண்ணி பிரச்சனை.
இதில் குழாய் கிணத்துல தான் தண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு போயினா.
ஓ, இதான் இந்த தண்ணி தான் இந்த ஊர் மக்கள் எல்லாம் எடுக்கிறது, குடிக்கிறது.
நல்ல தண்ணியாண்ணா?
இதான் ஊர் மக்கள் குடிக்கிறதுக்கு எடுக்கிறது.
ஏன் வீட்டு தண்ணி என்ன உப்பா என்ன மாதிரி?
உப்புன்னு இல்லை, இது கோயில் தண்ணி என்றபடியா.
ஆ ஓகே, கோயில் தண்ணி டேஸ்ட் ஒன்று இருக்கு என்ன.
ஓ,
ஓகே, இந்த கேனில் கொண்டு போனால் எத்தனை நாளைக்கு காணும் அண்ணா?
சாதாரணமாக ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டா ஒரு ரெண்டு நாளே காணும்.
ரெண்டு நாளைக்கு காணும். இராணுவத்தினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதில் நிறைய இராணுவத்தினர் போகிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வார வழியில் எம்ஜிஆருடைய உருவ சிலை இருக்குது. இதில் எம்ஜிஆர் சதுக்கம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கால கடைகள் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து வந்தீங்கன்னா இதில் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது பாருங்க. எவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த ஆலமரம் இருக்குன்னு சொல்லி. இதான் நாங்கள் திரும்பி போனோம்னா தலைவர்கிட்ட வீட்டடிக்கு போகலாம். இதுதான் தலைவர்கிட்ட வீட்டடி. இதில் பார்த்தீங்கன்னா முதல் பேரெல்லாம் எழுதி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அழிவடைஞ்சிட்டு அப்படி இருந்தும் இதில் சோக்கால் எழுதி வச்சுக்கணும் பாருங்க. இதுக்குள்ளான் தலைவர்கிட்ட வீடு இருந்தது, பிறந்து வளர்ந்த வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கனகாலத்துக்கு முதலே இடிச்சிட்டினோம். இங்கே ஒரே ஒரு கிணறு மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. தொடர்ந்து நாங்கள் போகலாம்.
இதான் எம்ஜிஆர் சதுக்கம், முதல்ல பார்த்துருப்பீங்க. இந்த வழியாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இங்கால நிறைய கோயில்கள் இருக்குது, உங்களுக்கு கோயில்களையும் காட்டிக்கொள்கிறேன். தலைவர் வீட்டுக்கு பக்கத்துலேயே பிரம்மாண்டமான கோயில்கள் எல்லாம் இருக்குது.
கோயிலுக்கு போவீங்க, எங்களுக்கு கோவம் இல்லை, நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆ ஓகே, ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அதான் ப்ரோ சரியா இல்லையா?
ஓ ஓ ஓ நான் வீடியோ எடுக்க வந்தேன், நாங்கள் தெரியாதானே என்ன?
அதான் அதான் நான் கோல் அடிச்சு நிப்பாட்டினாங்களே. வேற எங்களுக்கு நீங்கள் கோயில் கும்பிட்றதோ இதோ தடுக்கல நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனால் பாட்டா ஓடியோ இந்த இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், எவராக இருந்தாலும் சரி தப்பாக நிற்க வேணாம்.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை அது நீங்கள் சொல்கிற சொல்கிற பிள்ளையும் இல்லை என்ன?
சரி
ஓகே, தெரியாது என்ன அதான். Okay okay.
பாட்டா கலட்டிட்டு உள்ள போய் நீங்கள் இருந்தாலும் செய்யலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி அண்ணா சரி. எங்களை கோயில் தானே, அதால் தான் பைக்கில் போவேணாம்னு சொல்லி சொன்னவியல். இங்கால இரண்டு பிரம்மாண்டமான கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கோயில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு மண்டபம் கூட இருக்குது, திருமண மண்டபம் ஒன்று இருக்குது பாருங்க. நாங்கள் அங்கிருந்தான் வந்து நாங்கள் அதெல்லாம் பைக்கையும் விட்டு வந்து நாங்கள் ஒரே வளாகத்துக்குள்ளே இரண்டு கோயில்கள் இருக்குன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் பாருங்க பிரம்மாண்டமான தேர் முட்டியெல்லாம் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இங்கால பார்த்தீங்கன்னா கிணறுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. எவ்வளோத்துக்கு ஒரு அழகான இடம்னு சொல்லி ஒரே வளாகத்துக்குள்ளே இரண்டு கோயில்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான இரண்டு கோயில்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த புல்லை பாருங்க, பச்சை பசையிலேருந்து இந்த புட்கள் எல்லாம் வளர்ந்துருக்கிறத நாங்கள் காணலாம். அதை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அண்ணாக்கள் நாங்கள் வரும்போது தடுத்த வயல் பைக்கில் உள்ளுக்கு வர வேணாம்னு சொல்லி அப்படி வாகனங்கள் உள்ளுக்கு வந்து போகாமல் இருக்கிறபடியாக தான் இந்த புட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசையிலன்னு சொல்லி இருக்குது. பார்க்கவே அவ்வளோத்துக்கு ஆசையாக இருக்குது பாருங்க. முந்தைய காலத்தில் சக்கரத்தின் வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இரும்பால் செய்த தகடு போட்டிருப்பினம். இல்லை உங்களுக்கு பார்க்கும்போது அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ள அந்த கட்டைகள் உடையாமலும் கனகாலத்துக்கு இந்த சக்கரம் பாவிக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் செய்திருப்பினம். இது உண்மையாகவே எனக்கு ஒழுங்காக தெரியல, இது சப்பரத்தின் அடிப்பகுதியா இல்லாட்டி கட்டுத்தேரின் அடிப்பகுதியான்னு சொல்லி. கோயிலுக்கு இங்கால பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டுக்கு அந்த பக்கமாக ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஹைதை பாருங்க, டிஃப்ரெண்டான கயிறு கப்பையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தான்.
கைத்துண்ட வெயிட்டுக்கு
கொஞ்சம் ஊத்துங்க தண்ணி,
கைத்துண்ட வெயிட்டுக்கு கைத்துண்ட வெயிட்டுக்கு ரெண்டு வாட்டி தண்ணி மேலே வருது வாங்க.
சும்மா கூலாக இருக்குண்ணே. அதான் சும்மா கூலாக இருக்குது.
ம் நல்ல.
இங்கே தான் பட்டத்தில் வந்து இங்கே தான் பட்டத்திருவிழா வந்து எல்லாம் நடக்கிறது. இதுதான் இந்த ஃபேமஸான இடம் இந்த பட்டத்தில் நடக்கிறதுக்கு. அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடற்கரை வேறு லெவலில் இருக்குது. போகிற வழியே வேறு உலகத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நீட்டாக இருக்குது கைஸ் உண்மையாகவே. தொடர்ந்து நாங்கள் அங்கே பார்க்கலாம். உதய சூரியன் உல்லாச கடற்கரை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து நாங்கள் வந்தோம்னா இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இங்கே கோயில் இல்லாத இடமே இல்லை. இங்கே பார்க்குற இடமெல்லாம் நிறைய கோயில்களை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கோயிலை தான் கப்பல் உடையார் கோயில்னு சொல்லி சொல்லுவீங்கன்னா பாருங்க இந்த கோயில் என்னமா இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால உதயசூரியன் கடற்கரை இருக்குது. வணக்கம், அங்கே விறுவிறுப்பாக நடந்து போகிறீங்க.
அலுவலுக்கு போகிறேனே என்ன நான் ஒரு ஒரு சொந்தக்கார விட போக போகிறேன்.
என்ன என்ன அளவில் போகிறீங்க? ஆஹா, என்னம்மா ஊர் இருக்குது?
ஊர் இருக்குது, ஒரு இருக்குது கடலில் பெருசாக உழைப்புகள் இல்லை, பிள்ளை வீட்டுகளுக்கெல்லாம் இங்கே இந்த பக்கங்களில் உழைப்புகள் குறைவான.
ஆஹா ஆஹா, நான் சிரிச்ச முகமாக இருக்கிறீங்க.
ஓ என்ன ஆ
அப்போ எப்பயும் இந்த பட்டத்தில் தொடங்க மணி தைப்பொங்கலுக்கு உங்களோட பிள்ளைகளும் பங்கு பெற்றவைகளா?
அது தைப்பொங்கலுக்கு தான் நடக்கிறோம். ஓ தைப்பொங்கல் தான். எனக்கு வந்து ஆறு பிள்ளைகள், ஒரு பிள்ளை பூசம் போயிட்டா மற்றபடி எல்லா பிள்ளைகளும் தூரம் தூரம் நிற்கணும். அவன் இந்த பிள்ளைகள் ஒரு ஆள் பண்ணுறாரு வெளியாடுறவரோ.
ஆ ஆ ஆ Okay okay.
ஆமாண்ணா. என்னடா நீங்கள் இந்த இப்போ நீங்கள் என்ன எல்லாம் கேட்குறீங்க?
அம்மாண்ட பேர் என்ன? ஆமா, என்ன வெக்கப்படுறீங்க எல்லாம் கவர் ஆகிட்டுறாங்கன்னு சொல்லி.
ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை தானே.
இல்லை.
இல்லை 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 இல்லை,
ஆ
ஆமாம், இங்கே நீங்கள் வெள்ளத்துறையா இருக்கிறது சொந்த இடமே, சொந்த மண், எங்கள் மண் சொந்த மண்.
எந்த இடம் இதுதான்ப்பா? ஓ ம் சொந்தம்மா தர்மலிங்கம் பவானி.
ஆமாம், இங்கே இந்த கோயிலுக்கு பேர் வந்து பவானி பேர். இங்கே ஆமாம், இந்த கோயிலுக்கு வந்து கப்பலுடையார் கோயில் என்றா சொல்கிறது.
ஓ கப்பல பிள்ளையாரோ அவர் ஐயோ அப்படி பிள்ளையார பிள்ளையார நாம் கடற்கரையில் இருந்து அவர் கடை பிள்ளையார், அவர் காவல்காரர், அவர் தான் காவல்காரர்.
ஏன் நம்ம அந்த காலத்தில் இப்படி பேர் வந்தது? இங்கே கப்பலுடையாருன்னு சொன்னால் கப்பல் வச்சுக்கிறார்கள் தானே?
இப்போ அப்பல் திருவிழா நடக்கிற அது தெரியாது உங்களுக்கு?
ஓ, அது தெரியும்.
தெப்ப திருவிழா அந்த பின்ன அது
அது பிரம்மாண்டம் நடக்கிறது.
ஓ
ஓ
அதுதான் தெப்ப திருவிழா. தெப்பத்தில் நான் வந்தவர்
ஆ,
ஆஹா,
வந்து தான் கப்பல்.
அப்போ ஊரை பற்றி ரெண்டு மூணு விஷயம் சொல்லுங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எங்களுக்கு தெரியாது உங்களோட ஊரை பற்றி.
நீங்கள் எங்கே நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
தலைவர் தலைவர் பிறந்த மண் சொல்லத்தானே வேணும்.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் இருந்து வாருங்க. என்ன அவர் பற்றி நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவர் தான்
இல்லை, இது ஊரை பற்றி சொல்லுங்க, ஊரை பற்றி.
அவரை பேர் ஊரை பற்றி சொல்லுங்க.
ஓ இருக்குது, எல்லா ஜனங்களும் இருக்குது. போகிறது பூங்காவில் இருக்குது, அங்கே பூங்கா இருக்குது, இங்கே பிள்ளையார் இருக்குது, அது ஒரு அம்மன் இருக்கா, அதில் மீனாட்சி அம்மன் இருக்கிறா.
இங்க இல்லாத கோயிலே இல்லை. என்ன பார்க்குற இடமெல்லாம் கோயில் தான்.
ஓ கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கூடாது, குடியிருக்கிற இடத்துல கோயில் கோயில் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் இல்லை தான், அவ்வளோதான். அது ம்
நான் திருநம் வச்சு கொண்டு வாரீங்களா? ஆ
ஆமாம், நீங்கள் பிறந்து வளர்ந்ததே இங்கே தானே?
இதுதான் அலங்கன் தந்தூர் தான் இந்த ஊர்.
ஆ, என்னென்ன சிறப்பு இருக்குது இந்த இங்கே? இங்கே கப்பலெல்லாம் காட்டி அமெரிக்காக்கெல்லாம் போனீங்களா நீங்கள்?
நாங்கள் அப்படி நானோட இந்த இடத்தோட விலகே இல்லை. இந்த பொருளாதாரம் வந்து நாங்கள்
இல்லை இல்லை, அந்த காலத்துல கப்பல் கட்டி அமெரிக்காக்கெல்லாம் அனுப்பினவே இல்லை முந்த காலங்கள்ல.
அது அம்மளை வயசு எனக்கு இல்லை, எனக்கு இப்போ அறுபத்தி நாலு வயசு தான்.
ஆ, நீங்கள் கேள்விப்படல அந்த கதைகள்?
அந்த இது இங்கே கேட்குற கதையெல்லாம் நூறு வயசுக்கு அப்பால் பட்டு எங்கள்கிட்ட
சின்ன வயசு தானே அம்மாவுக்கு அப்படி தெரியும் என்ன?
ஓ,
பாட்டன் பாட்டன் பூட்டன் அப்பா பப்பாட்டன் அந்த கதையாக தான் இருக்கும்.
அம்மாக்கள் உங்களுக்கு அப்பாக்கள் உங்களுக்கு அந்த கதைகள் சொல்லலையா?
அப்பாக்கள் இது அப்படி சொல்லி சொல்லி கதைக்கிற யார் கேட்குறது?
அது சரி. இந்த இடத்துல என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது இப்போ?
முக்கியமான விஷயம் என்ன, இதுதான் எங்கள் பட்டை போட்டி கிடக்கிற எங்கே போனாலும் போய் பட்டை போட்டி கிடக்கிற இடம் தான் எல்லாருக்கும் விளங்குது தெரியாது.
இப்போ முக்கியமான விஷயம் அம்மா ஒரு அலுவலா போற, அதுதானே.
ஓ அலுவலாக தான் போகிறேன்னா ஆ சரி என்ன சரிங்க.
வாகனம் என்ன வருது?
மற்றமா நீங்கள் அந்த காலத்தில் என்னென்ன விளையாட்டுகள் விளையாடுற நீங்கள்?
இல்லை விளையாட்டு நடக்கிறது, கலகம் விளையாட்டு ஆண்டு விழா நடக்கிறது நாவணியில்.
நீங்கள் என்ன விளையாட்டுகள், பழைய விளையாட்டுகளை சொல்லுங்க. விளையாடுற விளையாட்டுகள்,
நாங்கள் விளையாடுறது என்ன தேவா அப்போ கிழிச்சண்டு அப்படி விளையாடையில் நாங்கள் ஓ போஸ்ட் வீட்டுகள் ஓடி விளையாடுறோம், ஓட்ட முடியும்.
கிளித்தட்டுகள். அப்போ
பணுசு சாப்பிட்றது, ப பணுசுகள் சாப்பிட்டு அதில் விளையாடுறது, சங்கீத கதிரை. இப்போ கல்யாணம் கட்டினா பிள்ளைக்காரர் பிள்ளைக்கெல்லாம் இந்த நர்சரி தான் நர்சரி.
ம்
ஆ
இந்த பிள்ளைகளுக்கு அம்மா மாருக்கெல்லாம் சங்கீத கதிரை வச்சுக்கிட்டு எல்லாம் பரிசுகள் கொடுப்பாங்க பண்ணுவாங்களோ.
ஆ
வேறு என்ன?
அப்போ அம்மா அவசரம் போகிற உங்களை விடுறோம்.
ம் சரியா.
அடுத்த முறை பிடிச்சா விட மாட்டோமா? அரை மணி நேரத்துக்கு மேலே கதைக்கணுமா?
ஆ சரி, நாங்கள் அவசரமாக போகணும், நேரமாக ஆகுது. ஓ ஓ
சரி சரியம்மா, சரியா, பாய் அம்மா, பாய். ஓகே.
அப்படி அங்கே ஆக்களை பிடிக்கலாம் போனால் அது சரி, நீங்கள் பத்திரமா இருங்க. அப்போ
வெள்ளை சிவகுரு வித்தியாலயம்னு சொல்லி ஸ்கூல் ஒன்று இருக்குது. தம்பி ஒரு ஆள் வந்து எங்களுக்கு பட்டம் செய்து வச்சுக்கேன் வாங்க அண்ணா காட்டுன்னு சொல்லி சொன்னவர். இப்போ அவருக்கு பின்னால் தான் போய் கொண்டிருக்கிறோம். முன்னால் பார்த்தீங்கன்னா தம்பியார் போகிறார். பாருங்க எங்களை எவ்வளோ போட்டுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. வா, வேறு லெவல் காய்ஸுமே இந்த பிளேஸ். இதான் ஆட்கள் பட்டம் பாருங்க. எத்தனை அடி பட்டம்? எட்டு அடி வருமா?
ஆறு பேர்.
அப்போ யார் காட்டினது?
ஆ அது விவியல் இந்த படம்
வீர நீங்கள் காட்டினது. ஆஹா.
யார் பட்டது சொந்தக்கார ஆள்?
நாங்களா?
யார் இந்த பட்டம் கட்டினாலும்? நீங்களா? அப்போ எப்போ நீ படத்திருவிழாடா? படத்திருவிழா எப்போ நடக்கும்?
அவர்தான். ஐயா வாடா.
ஏ பட்டத்திருவிழா எப்போ நடக்கும்?
இந்த இங்கே வெக்க வெக்கப்படக்கூடாது, வெக்கப்பட்டா வீட்டுக்குள்ளேயே வந்துடும். எங்க இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே ஓடுறது போய் பதிலே சொல்லு.
இல்லை பட்டத்திருவிழாக்கு எத்தனை மாதம்? பட்டு பட்டத்திருவிழா
எனக்கு தெரியும் வந்து
டேய் தம்பி,
எத்தனை எத்தனை மாதம்
நான் சும்மா வந்துருந்தேன்.
இன்னும் முதலாம் மாதம் பதினஞ்சு பதினாலு.
பட்டத்திருவிழா? நீங்க நீங்க
நல்லா
சொல்றாங்க.
அவரோட அவரங்க.
நீ சொல்லுங்க, எத்தனை எப்போ பட்டத்திருவிழா நடக்கும்?
அங்க அந்த குட்டி மணி இருந்தா.
முதலாம் மாதம் பதினஞ்சாம் தேதி இல்லாட்டி பதினாலு.
ஆ இனி தை மாதம் வேணே.
தை பொங்கலுக்கா?
ஓ
அப்போ இப்போ ஆக்களை நம்ம பட்டங்கள் கட்ட வெளிக்கிட்டு போய் வேணும்.
ஓ ஓ
கட்டி கொண்டிக்கணுமா? கட்ட தொடங்கிடணுமா? இப்போ காட்ட மாட்டேன் வேணே,
இல்லை காட்ட மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன் வேணே. ரகசியமாக எடுத்துட்டு கட்டிட்டு விட்டு இப்போ பரிசடி பரிசு போடணும் வேணே.
ஓ அதை ஏற்றி விட்டுனாங்க.
பட்டங்கள் கட்டுற வேலை நடந்து கொண்டிருக்கும்.
இப்போ பட்டம் இல்லாமல் அது இப்போ மழை மப்பு வந்தாங்க இறக்கியாச்சு.
ஆ நீங்களும் இப்போ சின்ன சின்ன பட்டங்கள் கட்டி ஏற்றுறீங்க.
ஓ
நீங்கள் போட்டியை கட்டுற இல்லையா?
அப்போ இப்போ கொஞ்சம் முதல்ல பறந்த நீல பட்டம் இதா தம்பி?
இல்லை நான் சின்னாங்க இப்போ தான் பத்தாம் ஆண்டு.
டேய், இப்போ கொஞ்சம் முதல்ல பறந்த நீல பட்டம் இதா?
அதான் அதான் சின்ன ஆக்கள் வந்து
இல்லை இல்லை அதை எந்த பட்டம் வீட்டுக்குள்ளே இருக்குது,
இல்ல இல்ல,
வீட்டுக்குள்ள
எடுத்துக்கொண்டு வராது.
அது அங்க அவன்கிட்ட விட்டு எனக்கு ஓ சின்ன நெஞ்ச இருக்கு.
ரெண்டு சின்ன நம்ம அதை எடுத்துட்டு
அப்போ இவையில வேறு ஆக்கள்.
இது எல்லாம் அவங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆஹா.
பட்டம் செய்யறதுக்கா?
ஓ
அப்போ என்னென்ன கேம்ஸ் விளையாடுற நீங்கள் இங்கால?
ஃபுட்பால், வாலிபால் இந்த ரெண்டும்.
ஆ,
ஃபுட்பால் மெயினாக பாடுவீங்களா?
ஓ
இது என்ன மீன்?
டேய் அஜய், இது என்ன மீன் அது?
கருவாடு.
பார்த்தீங்கன்னா கருவாடு வாங்கி வந்துருக்குது.
இந்தா
கட்டாவா?
கட்டா கட்டா கட்டா.
ஆ, திரியாப்பாறை கட்டான்னு சொல்லி சொல்லிங்கன்னா திரியாப்பாறை பார்த்தீங்கன்னா இங்கே காய போட்டிருக்கீங்க பாருங்க.
இதா குட்டி பையன் ஒன்று உங்களோட
உண்மையா வேற லெவல் பிளேஸ் காய்ஸ், சீரியஸ்லி. இங்கே வாங்க, இங்கே இங்கே வாங்க.
டேய் வாடா டேய்.
ஆமாம், இங்கே இதெல்லாம் என்னடா அப்போ இது?
இது அந்த கட்டு மரம் வலிச்சு வலிச்சு போகிறதுக்கு இதை அப்படி ஜாயிண்ட் ஆகி கட்டுறது.
ஆ, ஜாயின் பண்ணி காட்டினா வலிச்சு வலிச்சு போகலாமா?
கட்டிட்டு இதுலேயும் அந்த கூடு வச்சு அந்த நண்டு மீனெல்லாம் பிடிக்கிறது கூடு ஒன்று வச்சு வலிச்சு வலிச்சு போகிறது.
ஆஹா, ஓகே ஓகே.
அந்த அந்த கூடு வச்சு.
ஆ, இதெல்லாம் போகலாம் நாங்கள்.
ஓ இதில் குறைஞ்ச ரெண்டு மூணு பேர் வாங்கிக்கலாம். ஆனால் அலை வந்தால் இப்போ போனாலும் பிரட்டிடும் இது.
இது கட்டணும் மேலே கட்டு
ஓகே,
ஓ இதை அப்படியே சேர்த்து ஆணியெல்லாம் வச்சு ஃபிட் பண்ணுறது.
மரம்.
பாருங்க ஆக்கள் இன்னும் ஒரு பட்டத்தை எடுத்துக்கொண்டு இதுவும் சரியான பெரிய பட்டம் தான்.
உண்மையில எங்க சி சின்ன பிள்ளைகளும் சாதாரணமாக பெரிய பெரிய பட்டங்களை வச்சுருக்காங்க. நாங்களும் பட்டங்கள் சின்ன பிள்ளை
வாவ்,
இந்த பட்டம் கட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தெரியுமா?
இவ்வளோ சின்ன பட்டங்கள்
பாருங்க.
முச்சுகளை பாருங்க என்னவா இருக்குண்டு.
இங்கே தம்பி எவ்வளோ பட்டம்? இந்த பட்டம் கட்ட எவ்வளோ செலவாயிருக்கு?
எத்தனை
என்ன ஒரு படத்தை நாலாயிரம்
நாலாயிரம் முடியும்.
பட்டம் இப்போ விற்கிறதுண்டா ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
முடியுமா?
இது செலவு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்துடும்.
இந்த பட்டம் பதினஞ்சுக்கு விற்கலாமா?
அப்போ எங்கே காசு இல்லைங்களா உங்களுக்கு இப்போ கட்டுறதுக்கு?
ஓ பெருசு இது காலம்பீட வேலை தட்டுறது.
ஆ அதுதானே அடி கொடுக்கணும் தானே?
நான் இதுதான் பெரிய பட்டம். அஞ்சு வட்டம் மேத்தபுரம்.
ஆ,
அஞ்சு பட்டம் இது பாருங்க. இது என்ன தொடர் பட்டம்? அப்படி லைன் லைன் தொடர்ந்து
ஓ
ஓ ஓ ஓ
விடுறதா?
இது பின்னுக்கு நிற்கும் தொங்கல்ல. அடுத்த இது நிற்கும். அடுத்தது அந்த தம்பியோட வீடு இருக்கு, இந்த வீடு இருக்கு.
ஆ ஆ
அடுத்த இது மட்டும் விழுகாது கட்டுற முப்பு தான்.
ஆ
அப்ப இது பெரிய பட்டம் தான் முதல்ல ஏற்றுவீங்களா?
இதில் இருக்கிறதுலே பெரிய பட்டம்னா இது. ஆவி ஒயில் எடுத்து பட்டப்பொடி கட்டுற பட்டமா அதெல்லாம் மங்கால
இது என்ன கத்தி? கத்தி வெட்டி வெட்டி தேஞ்சிட்டு போலையா?
ஓ ஓ மூங்கில்கள் சிவிஜி.
ஆஹா, ஆ, மூங்கிலே கட்டுற நீங்கள்?
எங்கே கட்டி நிற்கிறாங்களா?
ஓ ஓ
இப்போ கட்ட நான் காட்ட மாட்டேன்.
ஓகே. ஆ, மூங்கிலெல்லாம் எங்கே எடுக்கிற நீங்கள்?
எங்கே இருக்கு ஆவி?
இதில் சும்மா
கடலால வரும் மரமூங்கில்.
கடல்ல இருந்து வரும்.
அந்த அதுதான் போன வருஷம் தான் கட்டின மாதிரி இந்த வருஷம் கட்டலையா.
அதான் அதான் பட்டி எடுக்கிறோம் நாங்கள்.
இப்போ இந்த இடத்துக்குள்ள கட்டினா அது பட்டம் தான் பெருசு.
ஆ, வந்தால் சேர்த்து வச்சிருப்பீங்க மூங்கில் எல்லாத்தையும் எடுத்து பட்டம் கட்டுற டைமில் யூஸ் பண்ணீங்களா அப்படியா?
ஓ ஓ
இப்போ ஆவி எங்க இருந்தா
ஆஹா. ஆ, பட்டம் கட்ட உங்களுக்கு என்ன மாதிரி செலவுகள்?
இதான் இதான்.
என்ன கிடாக்கு மூங்கில் உள்ளுக்க காட்டுவோம்.
ஆ
என்ன இதுக்கு அடுத்த ஒரு பட்டம் இருக்கு.
ஆ, பட்டம் கட்ட உங்களுக்கு என்ன மாதிரி செலவுகள் வரும்?
இதுக்கு அடுத்து இதை விட ஒரு ரெண்டு மூணு தச்சு கொண்டு கட்டுவோம்.
நூலெல்லாம் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குமே.
ஓ
ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பெறும் பட்டம் கட்டுற, பெரிய பட்டம் கட்டுற.
ஆ ஆ, கஷ்டம் தானே?
ஓ
அப்போ ஸ்கூலெல்லாம் போகிறதா என்ன மாதிரி?
ஓ இப்போ லீவு லீவு
ஸ்கூல் லீவு,
லீவு.
காட்டுறேன்
ஒன்றரை மாதம் லீவு.
ஒன்றரை மாதிரி
லீவு காட்டுறேன் லீவுக்காக கட்டினாங்களே இந்த
ஆ, லீவுக்குள்ள.
இது முந்தினா தான் கட்டினாங்க இந்த வட்டம்.
அந்த பட்டம்
ஆஹா.
இது நான் தனியாக இருந்து ஒரு ரெண்டு மூணு கிழமை பிடிச்சேன். நான் தனியாக கட்டினான். இது தனியாக கட்டி உரையெல்லாம் போட்டு உச்சியெல்லாம் போட்டு தனியாக.
பட்டம்.
ஆ, பட்டத்துக்கு வாளுக்கு எவ்வளோ வரும் இந்த சணல்?
ஓ
ஐயா எத்தனை நாள் வரும்?
எத்தனை டே அப்பி எத்தனை வரும்
அப்போ எத்தனை வரும்?
சணல்?
இவ்வளோ.
இது இதுக்கு நான் ஒரு அண்ணாட வாங்கிட்டு வரேன். ஒரு அண்ணா வந்து வேறு முல்லைத்தீவில் கொண்டு ஏற்றுறதுக்கு அஞ்சூறு பட்டமாக அவர் கேட்டவர்.
ஆ
இப்போ பட்டமும் கட்டி கொடுத்து வாழாம ஒரு ஒரு சைஸாக வெட்டி வெட்டி கொடுக்கணும். அது அவருக்கு
ஆஹா.
வட்டி கொடுத்தா ஐயாயிரம் காசு தரும்.
வெட்டி கொடுத்தா எனக்கு இந்த வாழை வெட்டி கொடுத்தா ஐயாயிரம் காசு அது.
ஆ, ஓகே ஓகே. ஆ, இதை வச்சு உழைக்கிறீங்களா? சும்மா இல்லை என்ன?
ஓ
ஆஹா ஓகே.
வேண்டாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வரும் இவ்வளோ சனலும் சனலும்.
ஆ okay okay.
இதுக்கு கூடவா வேணும் என்ன?
ஆஹா. அப்போ இது வரைக்கும் எவ்வளோ உழைச்சிருப்பீங்க பட்டம் கட்டி?
பட்டங்காட்டி வித்தும் சேர்ந்துருக்காங்க.
அவன் வித்தும் சேர்த்துருக்கான்.
ஆஹா.
அதான் இந்த தற்பால் சொட்டு சொட்டு வாங்கினது.
சின்ன விட பட் அந்த சின்ன விட பட்டம் தான் அந்த பட்டம்.
அப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிற எல்லாரும்?
நான் உடுப்பிட்டி.
நீங்கள்?
நான் ஜா வெள்ளை சோறு இது.
ஆஹா. நீங்கள் நாவலர் ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் ஞாபகம் சார்.
நாவலர் ஸ்கூலோ?
இல்ல, இந்த இந்த
ஆ ஆ சிவாகுருவில் படிக்கிறீங்களா?
சிவகுரு சிவகுரு.
ஆ
ஆ ஆ
அந்த
அவரும் அவர் உடுப்பு.
ஆ வேறு உடுப்பிட்டி. Okay okay.
அது வந்து முதல் மன்னர் காலத்துல நிறைய போறதுக்காண்டி
அண்ணா அண்ணா இது பெரிய அண்ணா, இது சின்ன.
ஆ உங்கள் அண்ணாக்களா ரெண்டு பேருமா?
கிணவோட கிணந்து
ஆ ஓகே ஓகே. இங்கால கருவாடுகள் எல்லாம் காய போட்டிருக்கிறேன் பாருங்க. கருவாடுகளை இதில் என்ன கருவாடக்கா?
கட்டா கருவாடு.
கட்டா என்ன?
ஓ
இங்கே கட்டா கருவாடு ஃபேமஸ் என்ன?
ஓ நான் கட்டா போடுவேன், சூடாக போடுவேன். மே நீங்கள் எடுத்து எங்கே விட போடுங்க வந்து
நாங்கள் ஆக்களை அனுப்ப போகிறோம் வாங்குறதுக்கு வெளிநாடுகள்ல இருந்து.
எங்கே? இங்கேயோ?
ஓ
இங்கே வெளிநாடுல அனுப்பி தேவை. அது அது முன்னுக்கே கிடக்க இப்போ கருவாடு எல்லா இடமும் போடுறோமே இந்த கருவாடு.
என்ன பேரம்மா அந்த கருவாடுக்கு இதுக்கு?
யாருக்கு இதுக்கு தெரியாப்பா.
இப்போ இதுகள் போட்டு நீங்கள் எங்கே கொடுப்பீங்க?
நாங்கள் யாரெல்லாம் வந்தால் கொடுப்போம்.
யார் கேட்டாலும் கொடுப்பீங்க.
வெளிநாட்டுக்காரர் நீங்கள் வந்து கேட்டாலும் தருவோம்.
ஆ, மற்ற இடங்களை விட விலை என்ன மாதிரியம்மா?
மற்ற உங்களை விட கொஞ்சம் வெளிநாட்டுக்காரர் வந்தால் கொஞ்சம் விலை கூட கொடுப்போம்.
பாவம் இல்லை.
ஏன்னா நோட் பண்ணி வைங்க, ஆளை பார்த்து வைங்க. ஓதான் ஆளா.
வடிவம் எடுத்து கொண்டு போங்க.
அதான் அது சரி. அப்
எடுத்து என்ன ஏறுங்க. கஷ்டப்பட்டவர்கள் உதவியை உதவியை கேட்டுக்கிட்டு செய்ய மாட்டீர்கள். சும்மா நாங்கள் பன்னெண்டு வயதுல இருந்து எங்களுக்கு இந்த தொழில் தான் கூட இந்த கடற்கரை வழிதான் வேலை.
ஆ அது சரி
ஆ ஆ ஆ
அந்த காலத்தோட படிக்க வச்சவளோ இதான் மீன் வேலை செய்யத்தான் பழக்கிறது.
அது சரி.
ஆ இப்போ படிங்க வரீங்கனாலும் படிக்குதல் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஒரு போனுகள் வந்து ஆ ம் அங்கே வேறு.
இல்லையா? அது சரி.
இங்கால மீன்கள் எல்லாம் வெட்டின எல்லாமே பார்த்தீங்கன்னா கருவாட்டுக்காக இங்கால வெட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. தொடர்ந்து ஆக்கள் மீன் வெட்டுறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன ஸ்பீடாக வெட்டினோம்னு சொல்லி பாருங்க. மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா மீன்கள் அறுத்தறுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். அங்கால பார்த்தீங்கன்னா கடற்கரை, இங்கால பார்த்தீங்கன்னா கருவாடுகள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். மீன்கள் எல்லாம் வெட்டி வெட்டி இந்த அளக்கிறதுக்கான தராசுகள் எல்லாம் இந்த இடத்துலயே வச்சுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க என்ன மாதிரி போட்டிருக்கணும்னு சொல்லி ஒரு படம் கொண்டு விரித்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருவாடுகளை எல்லாம் காய போட்டிருக்கிறோம். பார்க்கவே அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. உண்மையாக ஒரு அழகான ஊர்காய் சீரியஸாக. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் ஃப்ரான்ஸில் இருக்கு.
பிரான்ஸ்ல. இந்த ஊர் என்னமா இருக்குது?
நல்லா இருக்குது பார்க்க, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? அண்ணன் சொந்த இடம் இது கிளிநொச்சி.
இந்த இடம் கிளிநொச்சி பரந்தன்.
அப்போ இதான் முதல் தரம் பாருங்களா?
ம் ம் ஆ இதான் பிரச்சனை.
ஆஹா. என்ன மாதிரி என்ன இப்போ காற்றுல என்ன மாதிரி இருக்குது?
நல்லா இருக்குது, இயற்கையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்குண்ணே. எவ்வளோவது இப்போ வாரீங்க?
நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஃபஸ்ட் டைமோ
இதான் ஃபஸ்ட் டைம். ஆ ஓகே. ஸ்ரீலங்கா வரது இதுதான் ஃபஸ்ட் டைமா எப்படி?
இல்லை இல்லை, இங்கே வல்வெட்டித்துறை வரோம்.
வல்வெட்டித்துறை இங்கே ஓகே ஓகே ஓகே. என்ன மாதிரி கருவாடுகள்லாம் வாங்கி கொண்டு போகிறீங்களா?
ஓ கருவாடு, இந்த கருவாடு மீன் செய்கிறதுனால இப்போ வண்டி கொண்டு போகிறோம். சொந்தக்காரன்
ஆ எல்லாம் வழியாக கொடுத்து தான் அனுப்பி நம்ம எங்களோட ஊர் மக்கள்.
வேண்டி கொண்டு வேண்டி கொண்டு போகணுமே.
அதானோ.
என்ன ஊர் ஊர் புதுனா தான் கேட்குறாங்க வந்த உடனே.
ஊருக்கு வந்து என்ன சேட்டை என்ன கேட்குறேன்?
புது புது புதினம் புதினம் கேட்குறோம்.
ஊர் புதுனா தான் கேட்குறாங்க.
அண்ணா இங்கே வெளிநாடு போலக்கா கண்ணாடியெல்லாம் மாட்டி சும்மா நிற்கிறீங்க மாப்பிள்ளை மாதிரி போய் சொல்லக்கூடாது.
சரி, நான் இந்த ஊர் கல்யாணம் பேசுவோம், கல்யாணம் பேசுவோம்.
ஆ ஆ வாங்க இங்கே ஆ ஊரை பேர் சொல்லுங்க மாப்பா கொஞ்சம்.
ஒரு
எனக்கு தம்பி தான் திரும்ப வந்து நான் நல்லா இருக்குது.
ஆ போய் எவ்வளோ நேரம் அப்படி முகத்தை பார்த்து முகத்தை பார்த்து என்ன பிடிச்ச பார்த்தீங்க?
நான் இங்கே இங்கே முதல் வல்வெட்டி வல்வ வல்வ வல்வெட்டித்துறை எழுதி ஒட்டியிருக்கா.
ஆ தெரியும் தானே. அப்போ எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வாரீங்க ஊருக்கு?
வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறை நான் ஒரு வருஷம் பாருங்க. வல்வெட்டித்துறைக்கு தான் முதல் தரம் வந்திருக்கு.
ஆ அப்போ உங்களோட சொந்த இடம்?
சுந்தரம் பறந்தேன்.
சரி பரந்தன். அப்போ எப்படி இருக்குது வல்வெட்டித்துறை?
ம் நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குது.
இங்கே யார் சொந்தக்காரர் இருக்கிறாங்க? அப்போ என்ன ஸ்பெஷலாக சாப்பாடு வந்தது உங்களுக்கு?
வல்வெட்டித்துறை என்ன ஸ்பெஷல்? மீன் தானே, தரமான சாப்பாடு.
மீன் தானே.
அரக்குலா அரக்குலா மீனும் இறால் பொரியல் இறால் இறால் பொரியலும் தரமாக இருக்குது.
அரக்குலா. அப்போ அண்ணாக்கு அரக்குலா சாப்பாடு கொடுத்தவங்க. ஆ திறமையாக இருக்குது.
அண்ணனை வயிற்று வச்சு தான் அனுப்பி வைக்கணும், பார்க்க விளங்க இல்லையா?
அது சும்மாவே இப்படி தான்
அது இப்போ போகிறீங்களா? எப்படி ஊர் இருக்குது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா பிடிக்குது.
இல்லை கடற்கரைகளுக்கெல்லாம் போனதா?
ம் இன்னும் போகவே இல்லை, இல்லை டைம் இல்லை.
ஆ இன்னொரு நாளைக்கு.
பாப்போம், இந்த நாளை வரைக்கும்.
அப்போ இப்போ பயணம் பழிக்கிட்டாச்சு.
ஓ
அப்போ நாங்கள் குறுக்க வந்துட்டோம்.
என்ன கும்பிட போகிற?
குறுக்க வந்த மாதிரி
அது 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 ஆ ரைட் ரைட்டு ஓகே.
வழி. சரி, நாங்களும் வழி அனுப்பி வைக்கிறோம். சந்தோஷமா என்ன?
சரி, சந்திப்போம்.
ஓகே
ஓகே, நன்றி.
நாங்களும் ஊரை தான் பார்க்க வந்து நாங்கள் சுற்றி அப்படியே கோயில்கள் குளங்கள்னு பார்த்துட்டு வாரோம்.
சரி, ஓகே, சரி,
ஓகே. நான்
ஓகே அண்ணா, ஓகே
ஓகே.
நாங்கள் நாங்கள் யாழ்ப்பாணம்.
ஆ ஏப்பா
ம் அப்போ எல்லாம் கோயில் எழுதுகளை எடுத்து யூடியூப்பில் ஓடுறது ஆக்கள் பார்க்குறது.
ஆ நல்ல விஷயம், ஒரு வருமானம் தானே என்ன?
ம் ஓ அது அது இருந்தால் மற்ற ஊர்வல் இதையும் காட்டினமே போகுது.
ஆ நல்லது, நல்ல விஷயம் இல்லை.
ம் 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 சரியம்மா.
சரி, இப்போ சந்திப்போம்.
சரி, பாய் அண்ணா, பாய் பாய்.
ஆ என்ன இருக்கா ஜால?
ஓகே.
ஓ இல்லை, அவங்க கோண்டை.
இதுதான் ஆதி பைரவர் கோயில். பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் முன்னால் போய் பார்க்கலாம். சுற்றி வர பார்த்தீங்கன்னா மணல், ஒரு இயற்கையான இடம், நல்ல காத்தடிச்சு கொண்டு இருக்குது. இந்த இயற்கையான இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இதில் வைரவ பெருமானுடைய பிரம்மாண்டமான கோயில் ஒன்று இருக்குது. இங்கால நிறைய இடங்கள்ல கருவாடு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கணும். ஒரு பக்கம் வீடு, ஒரு பக்கம் கடற்கரை, ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று பாருங்க. இதான் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றம். இதில் பார்த்தீங்கன்னா நவீன சந்தை கடைத்தொகுதி இருக்குது. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்படி நாங்கள் தொடர்ந்து இங்கால பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஒரு சன சமூக நிலையம் இருக்குது. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து வல்வெட்டித்துறை போலீஸ் ஸ்டேஷன் இதுதானே, அதை நான் உங்களுக்கு தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். இதான் வல்வெட்டித்துறை சந்தை.
தொடர்ந்து இங்கே பார்த்தோம்னா சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சந்தை. இப்போ நாங்கள் பின்னே டைம் வந்தபடியாக சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓஞ்சி போயிருக்குது. மற்றபடி வந்தோம்னா கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். நாங்கள் இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா சரியான லேட். இதுதான் பார்த்தீங்கன்னா சந்தை பாருங்க. இந்த இடம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இனி வியாபாரம் எல்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரம் எல்லாம் முடிஞ்சுது.
சொல்லுது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ அது வந்து உங்களை எப்படி பாதிக்குது அந்த விஷயம்?
சட்டத்தின் பாதுகாவலர், குறிப்பாக போலீஸ், சட்டத்தின் பாதுகாவலர் போலீஸ் இலங்கை பூராவாக சட்டத்தின் பாதுகாவலர்கள் சரியாக இயங்க இல்லை என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு பேணப்பட மாட்டார்.
ம் ம் ம்
குறிப்பாக பார்த்தால் எங்கட இடத்தில் இப்போ விவசாய நிலங்கள் கொள்ளையிடப்படுற நிலையாக இருக்குது. கொள்ளையிடப்படுறான்னு சொன்னால் களவான உறுதி முடித்தல், வெளிப்பட உறுதல் உறுதி என்றது, தாங்கள் கொள்முதல் செய்து நாங்கள் என்று சொல்கிறது, இப்படியான நிலைகள் அதிகரித்து வருது வடபகுதியில்.
ஆ
இது சம்பந்தமாக காணி ஆணையாளர் நாயத்துக்கு ரிப்போர்ட் பண்ணினா ஆணையாளருக்கு போட்டிருக்கிறோம். இப்படி எல்லா இடத்துக்கும் போட்டும் அங்கே என்ன நடக்குது என்றது எதுவுமே தெரியல. ஈவன் ஒரு பதில் கூட கிடைக்குது இல்லை. அப்படியான ஒரு சூழலில் தான் எங்களோட நாடு இருக்குது.
இப்போ நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
தனிப்பட்ட நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கோம், நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஆ
என்னென்னு சொன்னால் எங்களோட பரம்பரை காணி ஒன்று கிட்டத்தட்ட பதினெட்டு பரப்பில் பதினஞ்சு பரப்பு காணி இப்போ மோசடியில் நிற்கிது. ரெண்டு காணிக்கு வழக்கு நடக்க இருக்குது.
விவசாய நிலங்களா அது?
விவசாய நிலம், விவசாய நிலம்.
ஆ
அவ இப்படியான ஒரு சூழல் இந்த வடபகுதியில் இருக்குது. மற்ற அது மட்டும் இல்லை, போலீஸாற்ற பக்கச்சார்பு சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் தெளிவாக முறைப்பாட்டாளர்கள் தெளிவாக சொல்கிறோம், நீங்கள் இதை நீங்கள் நீதிமன்றத்தின் பார்வைக்கு விடுங்கோ. உதாரணமாக ஒரு வன்முறை, ஒரு வயலேஷன் நடக்குதுன்னு சொன்னால் அதை பொதுமான கேட்குறான், உங்களால் இந்த பிரச்சனையை கையாள முடியலைன்னு சொன்னால் இதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கோ. அது நீதிமன்றம் சொல்லும் தானே, நீ பிள்ளை நீ பிள்ளைன்ற, அது வேறு, சட்டத்துக்கு ஊடாக தீர்ப்பெடுக்கப்படும். அதை கூட எங்களோட நாட்டு போலீஸார் நடைமுறையில் பின்பற்றாத நிலை இருக்குது. அது சம்பந்தமாக இப்போ ஒன்று டிஐஜிக்கு போட்டிருக்கிறேன், எஸ்பிக்கு போட்டிருக்கிறேன், அது இந்த பிரதி ஜனாதிபதிக்கு போட்டிருக்கிறேன். எவ்வளவு தூரம் அதுக்கு இந்த அது எவ்வளவு தூரம் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அளிப்பினம்ன்றது எனக்கு தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் காலம் தான் போட்டி ஒரு பதினஞ்சோ பதினாறு நாள் தான் அது வந்தால் தான் தெரியும்.
ஆ
அது இந்த கொப்பி வந்தால் தான் தெரியும் அது என்ன மாதிரியாவே கையாளினம்ன்றது சம்பந்தமாக தெரியும்.
ஆ அப்ப விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்கு ஏதாவது செயற்பாடுகள் நடக்குதா?
விவசாயத்தை என்னை பொறுத்தவரையில் விவசாயத்தை ஊக்குவிக்க வேணும் என்ற கப்பால் விவசாயிகள் தாங்களாக இயங்குவார்கள். அதற்கான சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு தராதரமான நிலையை ஏற்படுத்த வேணும். இப்போ உதாரணமாக எங்களோட வடமராட்சியை பொறுத்தவரையில் நிறைய நிலங்கள் தரிசு நிலங்களாக இருக்குது. உதாரணமாக வெள்ளை பிரதேசத்தை பார்த்தா எங்களோட பிரதேச சபை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சந்தையை உருவாக்கலாம், விவசாய சந்தையை உருவாக்கலாம். அப்படியான ஒரு சூழல்களை உருவாக்கி கொடுக்குற ஊடாகத்தான் விவசாயத்தை பாதுகாக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு இப்போவே பெரும்பாலான அஹ், மரக்கறிகள் வந்து வெளியிடங்கள்லாம் இருந்து தான் வருது தானே?
இப்போ வெளியிடங்கள்ல இருந்தால் வருது.
ஆ
ஒரு காலத்தில் தலைச்சுமையாக தான் கொண்டு வந்தாங்க. இவ்வளோ காலமும் நாங்கள் நாங்கள் சின்னதாக இருக்கேக்க எல்லா சாமானும் தலைச்சுமையாக தான் கொண்டு வந்தோம். கும்மந்தரையில் இருந்து ரெண்டு கடகத்தில் சுமந்து கொண்டு வருவினோம்.
ஆ
தொண்டமனாத்தில் இருந்து ரெண்டு கடகத்தில் சுமந்து கொண்டு வருவினோம். அவ்வளவுக்கு இதாக இருந்தது. அவ்வளோ தூரம் விவசாய பொருள்கள் நல்ல வடிவாக விவசாயம் நடந்தது. அதே நேரத்தில் விவசாயத்தால் உயர்ந்தாக்கள் நிறைய பேர் இருக்கணும். இப்போ ஒரு காலகட்டத்தில் விவசாயத்தை நம்பி கல்வியை கைவிட்டவங்களே இருக்கிறாங்க. இப்போ நாங்களெல்லாம் படித்து படித்து கொண்டு தொழில் செய்து கொண்டிருந்தாங்க. சில பேர் படிப்பையே விட்டுட்டு விவசாயத்தை நம்பி வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க.
அப்போ இப்போ நம்பி ம் இப்போ நம்பி இது செய்யலாமா?
என்னென்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு விவசாயம் கை கொடுத்தது. இப்போ விவசாயத்தை நம்பி இருக்கிறவன் சில நேரம் தற்கொலை செய்கிற முயற்சியில் தான் நிற்கிறான். இப்போ அங்கே வெளிநாட்டிலிருந்து காசு வரவன் ஓரளவுக்கு தப்புறானே தவிர மற்றவன் ஏனோ தானோண்டு இருக்கிற நிலை இருக்குது.
ஆ.
இதால் தான் வந்து நாங்கள் இதில் பாருங்க, யாழ்ப்பாணம் வெள்ளை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை இருக்குது. இங்கே படிச்சாக்கெல்லாம் இருந்தீங்கன்னா அவங்களோட மெமரிஸை பார்த்தீங்கன்னா கொமெண்டில் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகலாம். இது வல்வெட்டித்துறையில் உள்ள சுண்ணாம்பு கற்குகை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. சரியான ஆழம் கைஸ். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த குகை எப்படி தண்டவாளில் வந்துச்சோ இல்லாட்டி மக்கள் உருவாக்கிச்சுமோ சொல்லி ஒழுங்காக தெரியல. இதுக்கு பல கதைகள் இருக்குது. ஆனால் சுவர் பண்ணி சொல்ல தெரியல எனக்கு. உங்களுக்கு இந்த இடத்த காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குழிகள் இருக்குது. இந்த குழிகள் ஊடாக பார்த்தீங்கன்னா கீழே கீழ்த்தளத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் உள்ள எல்லா குழிகளுமே பார்த்தீங்கன்னா ஆபத்தான குழிகள். சின்ன ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியால் போகுது. அதை பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வரும்போது கவனமாக வாங்கோ. பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான குகை. அது அதாவது பார்த்தீங்கன்னா வெல்வெட்டித்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த குகை இருக்குது. நீங்கள் வந்து பார்க்குறேன்டா வந்து பார்க்கலாம். ஓகே guys, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye, tata, see you.